இன்றைய தேவை ஆவியா, ஆவிக்கேற்றபடி நடப்பதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசி எங்களை உணர்த்தும், நீர் மாத்திர மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் வசனம் 16. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நான் வாசித்த வேத வசனம் இக்காலத்திற்கு தேவையான ஒரு வசனமாகும். கலாத்தியர் திருச்சபை ஆவியிலே ஆரம்பித்து மாம்சத்திற்கு நேராய் போன ஒரு திருச்சபை. இந்த கலாத்தியர் திருச்சபைக்கு பவுல் மூலமாக ஆண்டவர் பல ஆலோசனைகளை சொல்லுகிறார். அப்படி சொல்லப்பட்ட ஒரு ஆலோசனையைத்தான் நாம் இப்போது வாசித்தோம். பவுல் இந்த வசனத்தை ஆரம்பிக்கும் போது இப்படி சொல்லுகிறார். எப்படி? பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆங்கில வேதத்தில் ஐ சே என்று எழுதப்பட்டுள்ளது. இன்னொரு மொழிபெயர்ப்பில் நான் சொல்லுவது இதுவே என்று எழுதப்பட்டுள்ளது. இவைகள் எதை குறிக்கிறது? சொல்லப்போகும் காரியத்தின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. அநேக காரியங்களை கலாத்தியர் திருச்சபைக்கு பவுல் எழுதிய பின்பு அடுத்து எழுதப்போகும் காரியத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும்படியாக இப்படி சொல்லுகிறார். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், நான் சொல்லுவது இதுவே என்று சொல்லுகிறார். என்ன முக்கியமான காரியத்தை பவுல் சொல்லுகிறார்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். இதை இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிப்போம் என்றால், தெய்வ ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் வாழ்க்கை நடத்துங்கள், அப்பொழுது உங்கள் பாவ இயல்பின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றவே மாட்டீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்னொரு மொழிபெயர்ப்பில், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள், அப்பொழுது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், தெய்வ ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் வாழ்க்கை நடத்துங்கள், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். பவுல் இந்த ஆலோசனையை கலாத்திய திருச்சபைக்கு சொல்லும்போது அந்த திருச்சபை எப்படி இருந்தது? கலாத்தியர் 3:3 படி ஆவியினாலே ஆரம்பித்து மாம்சத்தில் போய்கொண்டிருந்தது. கிறிஸ்துவில் ஆரம்பித்து நியாயப்பிரமாணத்தில் போய்கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் பவுல் இந்த ஆலோசனையை சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேக திருச்சபைகள் ஆவியினாலே ஆரம்பிக்கப்பட்டு மாம்சத்தில் போய்கொண்டிருக்கிறது. பாரம்பரியத்தை விட்டு வெளியே வந்து புதிய பாரம்பரியத்தால் கட்டப்பட்டுள்ளது. விடுதலைக்காக வெளியே வந்து பல காரியங்களில் அடிமைப்பட்டுள்ளது. ஆண்டவருக்கு அடிமையானவர்கள் இன்றைக்கு மனுஷருக்கு அடிமைகளாய் மாறிவிட்டார்கள். இப்படிப்பட்ட இன்றைய திருச்சபைக்கு தேவை ஆவியா, ஆவிக்கேற்றபடி நடப்பதா? ஆவி அல்ல, ஆவிக்கேற்றபடி நடப்பது. ஏற்கனவே தேவ ஆவியால் தேவன் அபிஷேகம் செய்துவிட்டார். எனவே இன்றைய தேவை ஆவிக்கேற்றபடி நடப்பது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இன்றைய தேவை ஆவிக்கேற்றபடி நடப்பது. இன்றைய திருச்சபைகளுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவன் கொடுக்கும் ஆலோசனை ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். தெய்வ ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் வாழ்க்கை நடத்துங்கள். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். இந்த காலம் கடைசி காலமாக இருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் பின்மாரி மழையாய் எல்லா கூடுகைகளிலும் ஊற்றப்படுகிறார். ஜனங்கள் எளிதாக அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, எல்லா ஆராதனைகளிலும் எல்லா கூடுகைகளிலும் கலந்து கொண்டு மீண்டும் மீண்டும் ஆவியால் நிரப்பப்படுகிறார்கள். ஆனால் ஆவிக்கேற்றபடி நடப்பதுதான் இல்லை. ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட வாழ்க்கைதான் இல்லை. விளைவு என்ன தெரியுமா? மாம்சம் வெளிப்படுகிறது. ஜீவியத்திலும் குடும்பத்திலும் ஊழியத்திலும் மாம்சம், மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படுகிறது. சுயம் கிரியை செய்கிறது. இன்றைக்கு சபைகளில் கூடுகைகளில் ஆவியை குறித்து போதிக்கும் அளவுக்கு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட வாழ்க்கையை குறித்து போதிப்பது இல்லை. விளைவு என்ன தெரியுமா? எவ்வளவுதான் ஆவியில் நிறைந்தாலும் மாம்ச இச்சையின்படியே நடக்கிறார்கள்.
அபிஷேகம் ஒரு அனுபவம், அபிஷேகத்தால் ஆட்கொள்ளப்பட்ட வாழ்க்கை ஒரு அனுபவம். இந்த இரண்டு அனுபவமும் நமக்கு தேவை. வேதத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தொடங்கி சீசர்கள், விசுவாசிகள், சபையார் அனைவருமே ஆவியை பெற்று ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டார்கள். தேவ ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் வாழ்க்கை நடத்தினார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பெற்றவுடன் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டவராய் வனாந்திரத்திற்கு சென்றார். சீசர்கள் அபிஷேகம் பெற்றவுடன் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு பிரசங்கம் செய்தார்கள். விசுவாசிகள் ஆவியால் நிரப்பப்பட்டவுடன் ஆவியானவராலே ஆட்கொள்ளப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். சரி, ஆவிக்கேற்றபடி நடப்பது அல்லது ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு வாழ்வது என்றால் என்ன? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்பதற்கு ஆங்கில வேதத்தில் walk in the Sprit என்று எழுதப்பட்டுள்ளது. ஆவிக்கேற்றபடி நடப்பது என்பது பரிசுத்த ஆவிக்குள் நடப்பது, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுவது, பரிசுத்த ஆவியானவரோடு நடப்பது, ஆவியானவரை சார்ந்து வாழ்வது, ஆவியானவரோடு இணைந்து நடப்பது, ஆவியானவரோடு சேர்ந்து நடப்பது. உதாரணமாக சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது அங்குள்ள இடங்களை சுற்றி காட்டுவதற்கு கைடு, வழிகாட்டி ஒருவர் இருப்பார். அவரோடு சேர்ந்து இணைந்து நடக்க வேண்டும். அப்படி சேர்ந்து இணைந்து நடந்தால் அவர் சொல்லும் விளக்கம் நமக்கு கேட்கும். எல்லா இடங்களையும் பார்க்கலாம், எல்லா இடங்களையும் பற்றியும் அறிந்து கொள்ளலாம். இப்படி கைடோடு சேர்ந்து இணைந்து நடக்கும்போது சுயம் மாம்சம் வேலை செய்யாது, நம்முடைய விருப்பமும் நடக்காது. அந்த வழிகாட்டியின் விருப்பம்தான் நம் வாழ்க்கையில் நடக்கும். வழிகாட்டியை முன்னே விட்டுவிட்டு பின்னால் நடந்தால் நம் விருப்பம் அங்கே நடக்கும். வழிகாட்டியை ஓரமாய் நிறுத்திவிட்டு நாம முன்னே சென்றாலும் நம் விருப்பம் நடக்கும். கைடு அந்த வழிகாட்டியோடு சேர்ந்து இணைந்து நடக்கும் போதுதான் வழிகாட்டியால் நாம் நடத்தப்படுவோம், வழிகாட்டிக்கு ஏற்றபடி நடப்போம், வழிகாட்டியால் ஆட்கொள்ளப்படுவோம். அதுபோல ஆவியானவரோடு இணைந்து சேர்ந்து நடப்பதுதான் ஆவிக்கேற்றபடி நடப்பது. ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட வாழ்க்கை நடத்துவது, வாழ்வது.
இப்படி ஆவிக்கேற்றபடி வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றது மாத்திரமல்ல, அந்த பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து சேர்ந்து நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆவியை பெறுவதல்ல, ஆவியானவரோடு இணைந்து நடப்பதே முக்கியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.